இது கிளம்பு. ஏய் உள்ள வச்சா போச்சுடா. ஏய் தூண்டி போய் எடுறா போடா. நீ காலம் இல்லடா அது.
ஐயோ அல்லே
10 கண்டால தான். இந்தா பெருசு. ஏ பெருசு கார்த்தி. அவன்யா? ஏய் இவன்யா முதல்ல கொடுத்தது சரியான பெருசு மிஸ்திரம் போட்டு விடு. தர தூண்டிதேன் இப்போ போடு. அவன் மாட்டிக்கிட்டா சொன்னேன்ல, தர தூண்டி போடுறான் நம்பின்னு போடுறான் தர தூண்டியோ.
தமிழ் நேவானே.
இப்படி இப்படி தவள தர தூண்டியோ போடுறான் சொன்னேன். எதுக்குடா சொன்னேன் தர தூண்டியோ போடுறான்னு.
இது ரெண்டு
நம்ம பொய் சொல்லக்கூடாது. தாராளமான மீன் இவர். அந்த கார்த்தி ஓண்டு மீன் காட்டு.
தாராளமான மீன். மீனே கடிக்கல நான் நேற்றுலாம் அன்னைக்கெல்லாம்.
வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, இன்றைக்கி வந்து மீன் பிடிக்க வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பிள்ளைங்க. இன்றைக்கி ஒரு ஊரணிக்கு வந்திருக்கோங்க. நம்ம போன வாட்டி போகிற ஊரணிக்கு தான் வந்திருக்கோம். அந்த ஊரணி தண்ணி ரொம்ப வேகமாக ஊற்றிக்கிட்டே வருது. பூராமே இந்த ஊரணியில் வந்து நாட்டு சிலேப்பி தான் அதிகமாக கிடைக்குது. சிலேப்பி மட்டும் விராமீன் எதிர்பார்த்து இன்றைக்கி வந்திருக்கோம். தூண்டி போட்டு வச்சிட்டார் அண்ணன். தூண்டிக்கு அடிச்சுக்கிருக்கு. இங்கிட்டு பார்த்தா எங்கிட்ட ரெண்டு பேர் இருக்காங்க. நம்ம டீம்லேருந்து வந்திருக்கோம். மீன் கடிக்குது ஒரு நேரம். இல்லை போச்சா மீன் பிடிச்சா திட்டு ஓடிச்சு. அதுக்கு முன்னாடி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கணுங்க. எல்லோரும் இந்த கம்மா இந்த கம்மா இந்த கம்மான்னு இருக்கிறீங்க. நாங்கள் வந்து இப்போ வந்து திருவிடான பக்கத்தில் தான் வந்திருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆள் திட்டுவாங்க யார் ஸ்குவாட். ஒரு சில கம்மாவில் கேட்டுட்டு போடணும். நம்ம வாட்டில் களம் இறங்கினோம்னா சண்டைக்கு வந்துடுவாங்க. அதனால் கேட்டுட்டு பொறுமையாக வந்து போடுங்க. அந்த பக்கம் வந்து போடுறவங்க வாங்க. வீடியோ பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்க. மீன் தூண்டி போட்டுருக்கதை தூண்டியை வீசிட்டு நம்ம ஆள் பூரா தண்ணியில் இறங்கிட்டான். வேலையை கட்டிட்டா.
ஒரு தூண்டில் அடிச்சாவே போதும்.
அப்புறம் எதுக்கு நீ ரெண்டு துண்டி போடுற?
ஓ தூண்டி நாயே
அது ஓரமான அந்த வீட்டிலேருந்து வரும்போது சொன்னேன் ரெண்டு துண்டி எடுத்துகிட்டு வாடான்னு சொல்லி. இப்போ அந்த அண்ணன் மட்டும் ஒரு துண்டியில் போட்டு பாவம். நீங்களாம் ரெண்டு ரெண்டு துண்டியில் போட்டு மீன் பிடிக்கிறீங்க ரெண்டு பேரும்.
கடிக்குதுடா வந்துட்டு.
கடிக்கணும்பா. என் கடிச்சா ஒன்லி விராமீன் மட்டும்தான். நான் சொல்லிட்டு தான் வந்தேன். விராமீனை கடிக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் இன்னைக்கு. இல்லைனே கோழியா மட்டும் பிடிச்சியானே
விட்றா நீ என்னட்ட ஒன்று நீ என்னைய பிடிக்க விடணும் இல்லை நீ பிடிக்கணும். நடுவில் பிடிச்சி வச்சுக்கிட்டு
சின்னிக்கி ஜி குஞ்சி பாட்டை போட்டு டான்ஸை போட வேண்டியது மூமெண்ட்டே அதே. டடா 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 டடா
அது கரெக்டானதுக்கப்புறம் என்னட்ட சொல்லுவேன், நீ இப்போ ஒழுங்காகவே பிடிக்கல அதனால தான் பிடிங்கிட்டு போயிருக்கீங்க.
டடா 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 டடா. ஆர் ஸ்குவாடு மீன் வந்து ஜம்மு ஜம்முன்னு கடிக்குது.
யாரா நீங்க?
எடுக்க மாட்டேன். ஃபோனை உடச்ச உடைக்கப்படும். ஃபோனை அடித்தா திருப்பி ஃபோன் அடிச்சுன்னா எனக்கு காப்பி ரைட் விழுந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுறது? ஃபோனை உடச்சிருவேன் பார்த்துக்க.
தொங்குச்சியா?
ம்
அவங்க அதான் அழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே தொங்கு வச்சு போட்டோம்னு வச்சுக்கவே, அப்படியே ருசி கண்டு சாப்பிட்றோம். அப்படியே கறி மீன் திங்கிறோம் அந்த மாதிரி. இங்கிட்ட ஒரு பார்வை, இங்கிட்ட ஒரு பார்வை. கடைசி 5 நிமிட ஆட்டங்கள். இது நல்லா போட்டுனே போடனே. அடிடி அடி, சரியான அடி. அபிபி கம் டு தொண்டி. போட்டு தாக்கு பாட்டை போட வேண்டியது. உலகமே உன்னை எதிர்த்தாலும் எல்லா சூழ்நிலையும் சிலேப்பி உன்னை விட்டு போனாலும் விராமீன் உன்ட்டே தான் நிற்கும். சோறு இருந்துச்சுன்னா போட்டு படுக்க வைக்கிறானே.
ம்
சோறு போடணும். இல்லையா இல்லையா, நான் போட்டுனே. பிடிச்சுனு பிடிச்சுனு உனக்கு என்னையும் அடிச்சு கழுவிட்டனே. தூக்குனே.
அது மாட்டிக்கிச்சுடா. இப்போ அத்து விட்டு அப்புறம் பாருங்க.
என்னை எத்தனை சித்திரவதை படுத்துற? இங்கேயே இழுத்து கொண்டுற எவ்வளோ தூரத்துக்கு நம்மளை போட்டு சத்து எடுத்துட்டு யார் ஸ்குவாட் உள்ளுக்குள்ளே போடுறது. அதையும் யார் ஸ்குவாட் சொல்ல கண்டை உரிமையான இரு இரு வரேன்.
விடு.
நீ அதையும்
அப்புறம் அது கறிக்கையில் தான்டா இப்போ லேட் பண்ணுவேன்.
போடு, உள்ள போடு. நீ எதுக்கு தூண்டி விட வரேனே தெரியல நினச்சிருவாங்க. நம்மளை போட்டு சென்ஸ் ஏற்றுறான். இங்கிட்டு இங்கிட்டு பார்க்குறேன். எப்படி அவர் எப்படி அவர் எப்படி எப்படி இல்லைண்ணே குமாரண்ணே நல்லா மாட்டிக்கிச்சான்னு பாருண்ணே. அக்கா அப்படி பிடிச்சிருந்தேன். நல்லா லாக்கு நினச்சித்துறானே. இப்படி அலண்டு போய் வர முடியுமே.
இந்த அள்ளிகள் ஓடி போய் நிற்கிதுடா.
அடுத்த ஓஹோ ஓ ஒண்டர்ஃபுல் கேட்ச். நீ இனிமேல் கங்குலி இல்லை, இந்த சங்கிலி இல்லை, கங்குலி. ஆ அப்படி போடு. ஒரு போட்டோன்னு கடிக்கும். சறுக்கும் செய்யும்
இந்த அள்ளிகளை ஓடணும்டா இந்த சின்ன துண்டி.
அந்த கடிக்க போட்டேனே. நான் சொன்னேன் தொங்குழு போட்டு இந்த உள்ள வர பத்தியா இந்த தவறான செயல். அண்ணே விராமீன் தானே கடிச்சது விராமீனா?
அதான்டா விட்டுட்டு போகுதுல்ல இழுத்துருமா.
இல்லைண்ணே பொறுமையாருண்ணே, இழுக்கிறேன் உடனே. விராமீனாக தான் என்ன வாயில் வச்சுட்டே தெரியுதானே.
கிளம்ப போகுது. இந்த துண்டில் அடிச்சோ டபுள் என் தங்கப்புள்ள டபுள். அது போதுனே. விராமீன் என்ன பார்த்துட்டு ஓடிச்சு,
இது போய் மோதிருச்சுல்ல.
தொடாமல் ஓடிச்சு. பையன் எங்கிட்ட வச்சு போனேனே, எனக்கு தெரியாதானே.
நான் இது எப்படா பைய வைப்ப? இது ஆள்
இந்த அருந்துக்குள்ளே வையே. ஆ அப்படி வச்சுக்கா. ஆ அப்படி வச்சா தானேக்கா. ஆ அப்படி வை. ம் அப்படி போடு. இப்போ எப்படி இருக்கு? எப்படியாருண்ணே போட்டுனே ஒன்று. ஓகே, டபுள் ஏர் ஸ்குவாட். அப்படியே வந்து எடுத்து தொட்டால் கூட நல்லாயிருக்கு. சின்ன கண்டெலாம் தெரியுது, அங்கே கூட்டமாக தான் நிற்கும். டடடா டடடா. டபுள் டபுள். அது போதும் போதும். எடுத்துகிட்டு போனே ப்ரோ, போயிடுச்சு ப்ரோ,
அதை போட்டு போட்டும் ப்ரோ, எடுத்துக்கோ.
மாட்டிக்கிச்சு. இங்கிட்ட ஒரு டபுள், இங்கிட்ட ஒரு டபுள். அவர் ஏறே பார்க்குறேன், அவர் பாவலே. அண்ணே உள்ள வானே.
அப்படி ஒன்றும் தப்பு இல்லை. நீ நினச்சி
நினச்சதெல்லாம் தப்பு இல்லை. ரெண்டு பேரும் அப்படியே இன்னும் நல்லா போட்டுனேன். கடிச்சுன்னா அவனுக்கு வர சொல்லி வேண்டியது எல்லாத்தையும். ஓக்காய் என்ன புழு கணு புழு மாற்று புழு மாற்று தொங்குழு தொங்குழு தொங்குழு.
உண்டா
டமுக்கு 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 டுமா டமுக்கு டுமா. செலுக்கு சியோஞ்சி. ஏ கடிக்குது கடிக்குது. ஒரு மீன் எடுத்த ஓட்டி விட்ட, அடித்து களைச்சி விட்ட. என்னத்தையும் உன்னால் முடிஞ்சது எதாவது பார்க்குறேன் நினச்சிட்டு. ப்ரோ ப்ரோ போது ப்ரோ போது ப்ரோ போது ப்ரோ போது ப்ரோ போது ப்ரோ. ஒரு உழுவை மாட்டி போட முடியல. 92 தூண்டி வேறு அதில் கடிக்கும் போது போட்டுக்கணும் ப்ரோ. சரி பெருமையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
குஞ்சு காடு நினைக்கிறேன்.
இல்லையா? அது நான் பெருசாக தான் இருக்கேன். கொஞ்சம் காடு அப்படியே கடிக்குது எனக்கு. போடு போடே. திருவா நினைக்கிறேன் கடிக்குது. அசல் கண்டையாக கூட இருக்கு. 5 நாளாக அசல் கண்டைனா பாருங்க. கருங்கருஞ்சிலேப்பி கருஞ்சிலேப்பி.
ஆட்டுக்கண்டை.
ஏம்ட்டில் இப்போ விரா கட்லா தான் கடிக்க போகுது. விரா கட்லா.
விரா கரெக்டாக பாசத்தை ஒட்டி விட்ருக்க. விராக்கண்ணை ஓரத்தே தெரியுவா. அன்னைக்கு அப்படி தானே அங்கான கிடச்சிச்சு.
8 கிலோ சைஸ்னா விரா மீன்.
மாட்டிக்கிச்சோ? சைலண்டாக கிடக்கிற மாதிரி பார்த்தா இன்னும் ஒரு மாதிரி போடுறது பெருசுடா. காட்டு. அப்படி வச்சுக்க மீன்.
கடிக்குதா இல்லையாடா?
இல்லைண்ணே, கடிக்கலண்ணே,
இல்லை வரவா அப்படி
கடிக்கலண்ணே. ஓ தம்பி, எங்கடா வருது கண்டு? இல்லை பெருசு. இது மாதிரி தொலைச்சா கடிச்சா அப்படி இருக்கும். ஒரு 10 நிமிஷம்.
இதுவே வாக்காளி என்கிட்ட தூண்டில் வாக்காளி நல்லா வகை போடுவாங்க இருக்கு.
எங்கே வாய் என்ன பெரிய கிழிஞ்சு ஒட்டியிருக்கோ?
இந்த
வாய் இந்த ஸ்லோ கண்டைக்கு மாதிரி இருக்காரு வாய்.
கடிக்கலடா.
கார்த்தி இது கடிக்குது.
இன்னும் நல்லா கடிக்குதுப்பா அந்த இதுப்பா இல்லையா?
இங்கே வந்துட்டு ஒரு 10 கண்டை இழுத்தான். இந்தா பெருசு. ஏ பெருசு கார்த்தி. அவன்யா? ஏய் இவன்யா முதல்ல கொடுத்தது சரியா வந்து பெருசு நிஸ்திரம் இல்லை.
கண்டா என்ன
அல்ல அந்த பொடி பாக்கில் வரானு. அப்படியே ஒரு போசை கொடு. இங்கே இருப்பாரு.
ஓத்தடி
சரியா அந்த அசுங்காம ஒழுங்காம அப்படியே விரிச்சோடி இருக்கு. விரிச்சோடி. ஏன் ஐயோ நல்லா பாரு.
நல்லா வரனே. எவ்வளோ
காலியா கண்டையா பாருங்க. யார் ஸ்குவாடு காலி விரிச்சு வச்சிருக்காங்க.
பையன் போயிட்டு சில பேர் உள்ள போகாது.
அதெல்லாம் விரிச்சுக்க. எந்த தண்டி காலி வாய் என்ன தண்டியா இருக்கு?
சரி, நான் நினச்சி கூட பார்க்கல, என்னடா இழுக்காமலே இருக்குன்னு பார்க்குறேன்.
வசியாக எனக்கு சிறான் எப்படி கண்ட 1.5 கிலோ வரும். இதுதான் யார் ஸ்குவாடு இந்த பள்ளத்தோட கெண்டை, மிகப்பெரிய கெண்டை. இந்த கெண்டை கடிச்சுன்னா எவ்வளோ மனசு ஜாம்பாவான்னு இல்லை, ஜாம்பவி.
ஜாம்பவான்.
நல்லா போட்டு விடு. தர துண்டிதேன் இப்போ போடு. அவன் மாட்டிக்கிட்டா சொன்னேன்ல, தர துண்டி போடுறான் நம்பின்னு போடுறான் பணத்துண்டியோ.
இந்த தமிழ் நேவானே
இப்படி இப்படி தவள தர துண்டியை போடுறான் சொன்னேன். எதுக்குடா சொன்னேன் தர துண்டியை போடுறான்னு?
இது ரெண்டு கால்.
நம்ம பெருசா அப்படி நம்ம சொன்னால் கரெக்டாக இருக்குன்னு சொன்ன கேட்க மாட்டியா ஒருத்தர்லாம். வயசு சின்ன வயசு சின்ன பிள்ளைத்தனமாக தெரியாது ஒருத்தர். ஏன்னா திருவிழா
ஆப்பா
அப்பயே சொன்னேன் வானே இந்த கோரைக்கு போகணும்னு.
அந்த கோரையா நீ சொல்ல அதுக்கு நேரம் வந்து போடணும்டான்னு.
கோரையை யார் காமிச்சது? கஷ்டப்பட்டு போடுவோம்னு சொன்னேன். இந்தா அந்த மனுஷன் வேணாம் வேணாம்னு சொன்னார் கோரைக்கல. இப்போ கோரைக்கல எங்களை பார்த்து வந்து எங்களை கள்ள கலைக்கலான்னு பார்க்குறாரு. வந்து தவறான நான்
இன்னைக்கு கால் எந்த முட்டு முட்டுது அத்தே.
ஒரு அண்ணே ஒரு நாளாக நீ வீடியோ எடுத்திருக்கேன் அண்ணே. உன்னை எத்தனை நாள் நான் வீடியோ எடுத்திருக்கேன்? இல்லை இல்லை பெருசு அடி அடி அபிபி கம் டு துபாய் கமர் கமர் கலை
சட்டார் சட்டாங்குது. என்ன அது சட்டா சட்டா?
சடார் சடார் நரம்பு அத்து போட்டுருவோம் உள்ள. ப்ரோ வெல் ப்ரோ,
என்ன
என்ன ப்ரோ என்னாச்சு?
இழுப்போம்.
டைமிங் மிஸ் ஆகுது ப்ரோ. இரு இரு பொறுமையாக மாட்டிட்டு கிடக்குன்னு நினைக்கிறேன். ஆ நல்லா எழுதிட்டு போட்டு விடு. போடியா போயிட்டு இருக்கியா இல்லையா? அது ஆழத்தை ஏற்றணும். எவ்வளோக்கு எவ்வளோ ஏற்றுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ மீன் பெரிய மீன் அடிக்கும். சிரிக்கி சிலுங்கி ஏய் இல்லையா? நான் தான் சொன்னல பெருசு இதுதான் கடிக்குது. ஏய் அக்கா அக்க போது அக்க போது முட்டை உனக்கு சந்தோஷம்.
இல்லடா
ஓ
ஆகாதியா
அப்படியே மனசு திருப்தி அவர் சிரிக்கிறியே உள்ளுக்குள்ள. ஏய் இல்லை சிரிப்பு வருதே. அங்கேயே நின்று போடு. இங்கே வந்தேன்னு கால் வெட்டப்படுது.
சரி
கட்டியா விட்டியா ஸ்கோட்டா பால். அதுவும் பாசத்து மேலே நின்றுச்சுனே.
அதான் அமுக்குனே போயிட்டாங்க.
ஏய் இடி அடிக்குதுனே. பரவாயில்ல இடி அடிக்குது கிளம்பு. ஏய் உள்ள வச்சா போச்சுடா. ஏய் தூண்டு போய் எடுறா போடா. நீ காலம்லடா அது.
ஐயோ அல்லே
திட்டுப்படு திட்டுப்புடுனா என்னடா அர்த்தம்?
நல்லா போடு, எட்டி போடுது கார்த்தி. அடு
அடுத்து ஸ்டார்டிங் ஆயிடுச்சுடா, கிளம்பி இருக்கா.
எங்கிட்டு திரும்புது? ஐயோ
அண்ணே பெரிய மீன் தான்டா. இல்லடா அண்ணே சித்திரம் நீ எடுங்க, அது தூண்டி போயிட்டு இருக்குன்னு.
இருடா, என்னட்ட வரட்டும்டா, வரட்டும். அட என்னடா தாண்டா வருது, வரட்டும்டா.
அது கலண்டுருச்சாரு.
அந்த அங்கே அடக்கு.
நீ முன்னாடி போ கார்த்தி. ஆழம்ல கார்த்தி, ஆழம்லடா. எடுத்து முன்னாடி போய் போடலாம் கார்த்தி.
ஏய் இவன் பேச்சை கேட்டு இறங்கி ஊமையன் பேச்சை கேட்டு தூய்மையை குடிச்ச கதை.
ஏய் சத்தியமாக நீ தானே உள்ளே வருவானே.
அண்ணே சித்திரம் எடுத்துக்கொண்ணே.
டேய் நான் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அப்புறம் இழுத்துக்கிட்டு போவேன். இருடா, என்னட்ட வரும்டா.
ஏய் அவன் அது வரைக்கும் தூண்டி விடாம எப்படி இருக்கு? அது மீன் கலண்டுருச்சு.
மீன் கலரலடா.
காண்ட்ருச்சுனே
ஆ
காண்ட்ருச்சு காண்ட்ருச்சு. மீன் இருந்தாலும் மேப்பு வெளியே வராதில்ல. நான் எத்தனை மாட்டிக்கிந்த கவனத்தை அதை கவனிக்க மாட்டேன்.
ஆதிடா, நான் முள்ளு வேற தூக்கி போகிற மாதிரி
குச்சியை எட்டி போய் பிடிப்பானா கையை வச்சு தூண்டி எடுத்து தடிக்கிறீங்க.
கோத்தால.
யார் ஸ்குவாட் குச்சி அங்கே இழுத்துட்டு போயிடுச்சு. யார் ஸ்குவாட் சம்பவமாக போச்சு. அது மீன் கலண்டுருச்சு. நல்ல பெரிய மீன் அது இருக்கும்னு நினைக்கிறேனே. இருக்கும்ல.
மாத்தாலாக்கா என்னடா அப்படி வேலைமா இருக்கு?
புல்லட்டப்ப மேலே தூக்கிக்கணே. அது அப்படியே அந்த ஒரு நரம்பு அடி பண்ணு. முடியல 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 அடி பண்ணு.
அது குச்சியில் விட்டு எடுத்துட்டு வர்றாரு.
அவ்வளோதானே.
மீன் இருக்கானே?
உள்ளே இறங்க விடனே.
இருக்குண்ணே மீன்.
கொண்டு வந்து கொண்டு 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 இல்லைனே.
ஐயோ பெருசுண்ணே. அட இதுதானே இழுத்துட்டு போச்சு. இவ்வளோ பெருசு சார்.
அங்கே வர அவர் எங்கே அடிக்கிறார்.
இது சைஸுக்கு இழுத்துட்டு போயிருக்காரு.
அப்படியே வா, அப்படியே கலக்கிட்டு வா.
ஓ my God. கலக்கிட்டல.
வா, இன்னும் நல்லா கடிக்கும் வா.
எத்தனடா ஆசைப்பட்டீங்க என்னைய இவ்வளோ இறக்கி பார்க்க நீங்களாடா ஆசைப்பட்டீங்க?
ஏய் கலர போகுது மீன், கலர போகுது.
கலரா கலரா.
யார் ஸ்குவாட் இந்த மீன் தான் சார். யார் ஸ்குவாட் இழுத்துட்டு போயிடுச்சு.
எதுக்கும் வாய் எவனே போட்டு போய் பிறகு.
நம்ம ஓட்டது தான் எல்லாமே.
சே
உனக்காண்டி உசுரை கொடுத்து அவர் காப்பாற்றி கூட்டு வந்திருக்காரு. நீச்சல் தெரியாமல் ஏன்டா வரீங்க தூண்டி ஓடுறதுக்கு? அதையா தாண்டா வாங்குறீங்க எல்லாரும். ஏழே
ஏன் உசுத்தாங்கத்தாண்டா ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க?
இந்த களை கலைச்சி வந்துட்டார் பார்த்தியா? பெரிய மீன் அடிக்குது அப்படி இப்படின்னு.
தத்திரியை முடிச்சேன் நான் பாட்டுக்கு அங்கே நல்லா தாண்டா கடிச்சிச்சு. 2 கண்டா கடிச்சாலும் நறுக்குன்னு கடிச்சிச்சு.
இப்படி ஆசைப்படக்கூடாது மனுஷன். ஒரு மூத்த ஆளாக இருக்க,
மூத்தரமா
மூத்தவராக இருக்க, வயசுல மூத்தவராக இருக்க, அதுக்கு ஆழத்தை ஏற்று நிச்சிடுவாங்க நல்லா.
இல்லடா வராங்கண்ணே.
ராக்குனதே
விராக்க கண்ணு விராக்கண்ட என்ன என்ன வெளியே எடுத்துக்கிறேன். ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக அந்த கம்மாயிலேருந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லா கண்டு டம்மு டம்முன்னு அடிச்சிருக்காங்க.
ஆனால் அங்கே போ. ஆனால் அன்னைக்கு கடிச்சு ரெண்டு குளம் பெருங்கண்ணே.
பிடிச்ச மீனை காட்டுறேன் பாருங்க எவ்வளோ மீன். இன்னொரு கம்மாய்க்கு போய் பார்த்துட்டு ரிசல்ட் பார்த்துட்டு கிளம்புவோம் வாங்க.
ரெண்டு குச்சியில் விட்டேன். அன்னைக்கு யாருன்னு சொன்னார்.
நான் பிடிச்சது கிலோ தாண்டா.
7 6 7 கிலோ போய் சொல்லக்கூடாது. தாராளமான மீன் இவர். அந்த கார்த்தி ஓண்டு மீன் காட்டு.
தாராளமான மீன். மீனே கடிக்கல நான் நேற்றுலாம் அன்னைக்கெல்லாம்
மம்மால ஒரு 6 கிலோ இழுத்துருப்பேன். 6-7 கிலோ.
இந்த ஒன்று பெருசு.
குமாரன் எங்க இப்போ பிடிச்சதா?
6 கிலோ எப்போ சொன்னாலும்
இப்போ பிடிச்சது இதுதான் பெருசு இருக்கையிலே சரியான பெருசு.
ஏன் அந்த அப்போ பிடிச்சி பத்தா
வாங்க வீட்டுக்கு போவோம். ஸ்குவாட் வண்டி எடுத்துக்கிட்டு கிளம்புவோம். தண்ணி தாங்க ஒன்றும் பண்ண முடியல. இப்போ கோரைக்குள்ளே தாங்க நின்று போகிறோம்.
6 கிலோ வருதா? அது இந்த 20 கிலோ போக மாட்டேதா?
வேற ஏனே இல்லையா பெருசியா அட்டா அருமையான கண்டை எடுத்து உள்ள ஓடு. அவர் இழுத்துட்டு போக மாட்டேங்கிறாரே. இது இழுத்துட்டு போச்சு போச்சு. இல்லையா இல்லையா தலை அடிச்சியா டம்முன்னு அடிக்குது.
ஒன்று
அப்படி அவர் இழுத்துட்டு போக முடியும் மாட்டேங்குதுங்கிறாரு. நீ தூக்கம் வருதாங்கிறார். திருப்பி அவர் தூக்கம் வருதாங்கிறாரு. இந்த மீன் அழுத்துட்டு போச்சு அவ்வளோ வேகமா. ரெண்டு டாக்டர், சீஃப் டாக்டர் ரெண்டு பேரும் க்ளவுஸ் போட்டிருக்கீங்க. அந்த டாக்டருக்கு என்ன க்ளவுஸ் கொடுக்கல? இல்லை கார்த்தி
நீட்ட முடியல.
இல்லை, நீ எடுத்து போடு, அப்புறம் எடுத்துக்கலாம். அதை பார்க்காத, மாட்டினா மாட்டி தான் கிடக்கும். அதில்
இழுத்துட்டு போயிட முடியாது குச்சி எடுத்த மாதிரி.
ரெடியாக இருந்துக்க கார்த்தி.
அந்த உடனே
ஏ என்னையா அது?
சொல்லுங்க சொல்லுங்க.
இது சும்மா இழு, கையில் எடுத்து கொண்டு வா.
அப்படிதான் நினச்சேன். இந்த இதை எடுத்து வைப்பதுன்னு
விட்றா மீன்லாம் இருக்காது. விட்றா மீன் எப்படி அடிக்குது? அது இழுத்து தெரியாது. போட்டு போட்டு ரிவர்ஸில் போகுது. பைக்கில் ஓட்டதான் இழுத்தானே அந்த மீனை. பைக்கில் ஓட்டு அப்புறம் எடுத்து வை. ஆ
ஓ, நடுவில் இருந்து ஓரத்தில் உழவு.
ஒரே அடிக்குது.
நல்லா கடிக்கிட்டேன் இல்லையா? இங்கே ரெண்டாவது அடியில் தான் இழுக்கிற நீ. எப்பயுமே ரெண்டாவது தான் இழுக்கிற. ரெண்டாவது வாரம் பெருசாக தானே அடிக்குதுப்பா. வேர்ல்டு கல்லெல்லாம் போயிடுச்சு.
என்ன
அரை கண்டா 4 கண்டை தான் வரும். 92 கண்டையாக வரும்.
அருமனே.
எல்லா கண்டையும் கதையை முடிச்சு விட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு. இதை பாரியா, அப்புறம் பார்த்துக்கலாம். அதை அடி நல்லா கண்டை அடிக்குது பாத்தியா? 50 வண்டியில் எப்படி கிடைக்குதுண்ணே.
மிதப்பு இறங்க மாட்டேங்குது, அமுக்கி பிடிச்ச மாதிரி நிற்கிது அது.
ஏ இழுக்காடுதி. நல்ல வேலை வீடியோ ஆன் பண்ணேன்னு. இல்லைன்னா நிலமை என்ன ஆயிருக்கு இந்த இடத்துல. டபுள் டபுள் ஸ்லேப்பீரா. இங்கேயே ஓடு கார்த்தி, இடத்த மாற்றாத, கெண்டை ஏறி கடிக்கும். சின்ன மீனா விட்றாங்கப்பா கீழே. அண்ணே நீனாவது இருக்கிற அவர் பாருண்ணே குமாரண்ணே, ஒரு வாரத்தை கூப்பிட்றியாண்ணே வானே அப்படி போடணே பாவம்ண்ணே.
ஏன்டா இங்கே தான்டா நிற்கிறாரு?
போட்டு பயமுறுத்துற
ராமின்ரா முறை அடிச்சு போனா தெரியலையா?
அண்ணே. இந்த துண்டி எடுத்து இங்கிட்டு போட்டுக்கணே, இந்த துண்டி எடுத்து இங்கிட்டு போட்டு. மெதப்பு சரியில்லைண்ணே உனக்கு. எது மெதப்பு? என்ன கண்டே காட்டுனே. இது என்னண்ணே?
இதுதான் வாழை மீன் கண்டை.
அச்சால் குச்சால் கண்டையா? அச்சால் குச்சால் கண்டாது, வாழை மீன் கண்டல. இங்கே பாரு, விட்ட மீன் பிடிச்சிட்டாரு.
கிளம்புமானே?
வாங்க கிளம்புவோம் சொன்னார் நேரம் வரி. இப்போ
வேற கிடக்குது.
செருப்பு காணாமல் போயிரும்னே, பார்த்து எடுத்துக்கணே. இங்கிட்டு ஏற்றி பொண்ணு வச்சுருவானே. இதுக்குள்ளே பொண்ணு அந்த துண்டி எடுத்து இங்கே தான் கிடச்சா?
இதுக்குள்ள தான்டா கண்டை அடிக்கு, இதுக்குன்னே தான்டா கண்டை அடிச்சிச்சு.
இல்லை அந்த இங்கிட்டு.
அதுக்குள்ள முள்ளு மாதிரி இருந்துச்சு.
ஏ போச்சு. ஓ ஓ ஓ ஓ இது போதுமே. சலுக்கு ஷனாக்கா சனுக்கும் சுண்ணாக்கா லலா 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 கடுத்துவா கடுத்து துண்டி இண்டிலாம் கடிச்சு பிடிச்சி கடுத்துவா. அன்னைக்கு அங்கே தான் 1 கிலோ கண்டால் ஒன்று இழுத்தேன். நான் அதுக்கு அங்கிட்டு 2 கிலோ கண்ட ஒன்று.
தள்ளி ஏறிங்க.
குமாரன் வந்து ஒரு முள்ளை பார்த்து அணைச்சி போடலாம் இருக்கேன். இங்கே வாரு, அங்கே வாரு, ரோசைகள்ட போடு, நிற்காம ஓடு.
கண்டுக்கினியா? கம்மியாக இருக்கலடா.
இந்த முள்ளுத்தூர் சேஃபான ஆழமான தூர். மாட்டிச்சு நினைக்கிறேன். ஓ சரியான ரோஸ். அன்றைக்கி இந்த கண்டை தானே கடிச்சு வச்சுருவானே. இந்த கண்டை மட்டும் தான் அன்றைக்கி கடிச்சு நாங்கள் அன்றைக்கி வரும்போது. போடு போடு போடு. ஏய் இழு கார்த்தி, ஒட்டு புழுவாவே போடு. தொங்க ரொம்ப தொங்க விடாது. இப்படி அடிச்சு போடுனே. ஆ அப்படி போடு, தோறு கீழே போடு. அன்றைக்கி இந்த கண்டை தானே அடிச்சு வச்சுருவானே.
ம்
வெறும் ரோஸாக கடிச்சிச்சு.
கடிச்சிருச்சு. அதான் இப்போ இங்கிட்டு இழுக்க முடியல, அங்கிட்டு இழுக்க முடியல, படகு மாதிரி பிடிச்சிக்கிடுச்சு.
இல்லை ஏ ஹே ஹே ஹே, இங்கே ஒரு ரன்னிங் கேட்சு. எங்கிட்ட எங்கிட்ட போய் அலைஞ்சான். யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பிட்டார் ஸ்குவாட். மறக்காமல் சொல்லலாம், ஸ்கிரிப்ட் பிளாக் கண்டு விட்டுருங்க. அவர் பெரிய மனுஷன் அப்படி தான் இருப்பார். சின்ன மனுஷன் தெரிஞ்சுக்கிட்டு போகணும். அவர் மீன் பிடிக்காதனால அப்படி இருக்கார். தூக்கி காட்டின பையன் மட்டும். யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பிட்டேன் பாருங்க. அடுத்த மீன் கிளம்பிங்க. நல்லா தூக்குனே. என்னென்ன தூக்குற? சோறு திங்கிறியா? காலைல 4 இட்லி சாப்பிட்டல. 20 கிலோ இருக்குங்க. 10 12 கிலோ இருக்குமாண்ணே? 12 கிலோ இருக்கு ஸ்குவாட் தானே?
கூட வருமா?
கூட வரேன். ஓகே.